பின்னணி பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியத்துக்கு தொண்டை கட்டியதால் பாடகர் மலேசியா வாசுதேவனுக்கு கிடைத்த வாய்ப்பு என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வெளியான பதினாறு வயதினிலே என்ற திரைப்படத்தில் கமலஹாசன், ரஜினிகாந்த், ஸ்ரீதேவி, காந்திமதி, கவுண்டமணி உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். தமிழ் சினிமாவில் பல ஹிட் பாடல்களை பாடியிருந்த மலேசியா வாசுதேவன் தொடக்கத்தில் வாய்ப்புக்காக முயற்சி செய்து கொண்டிருந்த போது பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியத்துக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் இவர் பாடிய ஒரு பாடல் மிகப்பெரிய வெற்றி பெற்று அவருக்கு மேலும் வாய்ப்புகளை கொடுத்துள்ளது. ஸ்டூடியோவுக்குள் முடங்கி கிடந்த தமிழ் சினிமாவை வெளி உலகிற்கு எடுத்துச் சென்றவர் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா. தமிழ் சினிமாவில் காலம் கடந்தும் நிலைத்திருக்கும் பல ஹிட் படங்களை கொடுத்திருக்கும் இவர் கிராமம் சார்ந்த கதைகள் மற்றும் நகரம் சார்ந்த கதைகள் என பல வகையான கதைகளை இயக்கி இயக்குநராக பலருக்கும் இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறார். இவரது உதவியாளர்கள் பலரும் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத இயக்குநர்கள் பட்டியலில் இணைந்திருக்கின்றனர். இப்படி பல சாதனைகளை படைத்துள்ள இயக்குனர் பாரதி ராஜா முதலில் இயக்கிய திரைப்படம் தான் பதினாறு வயதினிலே என்ற திரைப்படம். இளையராஜா இசையமைத்திருந்த இந்த திரைப்படத்தின் பாடல்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்தது. கவிஞர் கண்ணதாசன், கங்கை அமரன், ஆலங்குடி சோமு ஆகியோர் இந்த திரைப்படத்தில் பாடல்களை எழுதியிருந்த நிலையில் கவிஞர் கண்ணதாசன் எழுதிய மூன்று பாடல்கள் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பினை பெற்று வருகிறது. அதில் ஒரு பாடல்தான் செவ்வந்தி பூமுடிச்சி சின்னக்கா என்ற பாடல். இந்த பாடலை மலேசியா வாசுதேவன், பி சுசீலா இணைந்து பாடியிருந்தனர். உண்மையாக இந்த பாடலை முதலில் பாட இருந்தவர் பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியம் தான். இந்த பாடல் பதிவின் போது பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியன் லேட்டாக வந்திருக்கிறார். அதே சமயம் அவருக்கு தொண்டை கட்டி கொண்டதால் அவரால் பாட முடியாத நிலையில் இருந்துள்ளார். இளையராஜாவும் பாரதி ராஜாவும் என்ன செய்வதென்று தெரியாமல் புலம்பியபடி இருந்துள்ளனர். அந்த சமயத்தில் மலேசியா வாசுதேவனை பாட வைக்க முடிவு செய்த இளையராஜா அவருக்கு பாட்டு சொல்லி கொடுத்துள்ளார். கமலஹாசனுக்கு பாட போற இந்த பாட்டு உனக்கு பெரிய லைஃப் கொடுக்கும் என்று கூறியுள்ளார். இளையராஜா சொன்னதை மனதில் வைத்துக் கொண்டு மலேசியா வாசுதேவன் பாடிய அந்த பாடல் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இவ்வாறு எஸ் பி பாலசுப்ரமணியத்தால் வாய்ப்பு கிடைத்து மலேசியா வாசுதேவன் பாடிய இந்த பாடல் காலத்தால் அழியாத ஒரு பாடலாக நிலைத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.